ஹிந்துஸ்தான் ஜனதா கட்சி மாநில தலைவர் ராகுல் காந்தி நம்மோட இணைப்பில் உள்ளார். சார், இப்போ நீங்கள் வந்து பெரிய கட்சியிலேருந்து சிறு கட்சி வரைக்கும் சின்னங்கள் இல்லாமல் போட்டின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திடம் மனு கொடுத்துருக்கீங்க. அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது?
வணக்கம், நான் ராகுல் காந்தி, ஹிந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளர், தென்மண்டல தலைவர். தற்போது பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாற்பது கட்சிகள் ஒன்றிணைந்து மக்கள் முன்னேற்ற கூட்டணி டூ பாயிண்ட் ஜீரோங்கிற இதில் வந்து நாற்பது கட்சிகள் ஒன்றிணைஞ்சிருக்கோம். அனைவரும் பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட கட்சிகள். அதுபோக பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்குது. இப்போ நம்ம தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்க மனு வந்து நம்ம டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆன்லைன் மூலியமாக மனு கொடுத்துட்டு இருந்தோம். எதற்குன்னு கேட்டால் முக்கிய கோரிக்கையாக வந்து தேர்தல் களத்தில் மிக வலிமையாக பேசக்கூடிய விஷயம் வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அதோடைய சின்னம் தான் அதோடைய மிகப்பெரிய வலிமையான ஒரு விஷயம். அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கட்சிகள் வந்து தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு இப்போது தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி தொண்ணூற்றேழு கட்சி இருக்குங்க. அந்த நூற்றி தொண்ணூற்றேழு கட்சி இந்திய லெவலில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கட்சி. இவங்க எல்லாத்துடைய உரிமைகளையும் டாமினேட் பண்ணுறாங்க. இதை வந்து அவங்களுடைய முக்கிய பலமாக நினைக்கிறது சின்னம். ஒவ்வொரு தேர்தலையும் அறுபது சதவீதம் வந்து சின்னத்தின் மூலியமாகவே வாட்டு வாக்கு வந்து நிர்ணயிக்கப்படுது. ஸோ இதை வந்து ஒரு சரியான முறையான்னு பார்த்தா கிடையாது. ஸோ இது சம்மந்தமாக நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முயற்சி செய்யும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இதற்கான முயற்சிகள் நான் மேற்கொள்ளப்பட்டேன். இப்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி பத்தொம்போது கட்சிகள் ஒன்றிணைந்து நேரடியாக தேர்தல் ஆணையரை வந்து சந்தித்தோம். இது சம்மந்தமான மனு கொடுத்தோம். இதில் ஐந்து முக்கிய கோரிக்கையை நம்ம முன் வச்சுருந்தோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா தேர்தல் காலங்களில் மட்டுமே ஒவ்வொரு கட்சிகளுக்கும் சின்னம் வந்து அந்த வேட்பு மனுவில் மென்ஷன் பண்ணி அவங்க சின்னம் வந்து ஒவ்வொரு வேட்பாளரும் தேர்வு செய்யணும். இதற்கான காரணம் கேட்டிங்கன்னா வேட்பாளர்கள் வந்து யாருன்னு தெரிஞ்சு மக்கள் பிரதிநிதியை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிற முக்கியமான நோக்கத்துக்காக தான். ஏன்னா ஒரு சின்னம் வந்து உயிரற்ற சின்னம் வந்து எதையும் டிசைட் பண்ணாது. ஆனால் உயிருள்ள ஒரு வேட்பாளர் வந்து மக்களுக்கான பணிகள் செய்யக்கூடிய நபர், அவர் யாருன்னு ஒவ்வொரு மக்களும் தெரிஞ்சு அவங்க முகம் பார்த்து ஓட்டு போடக்கூடிய வகையில் வகை வகையில் இருக்கணும்னு சொல்லி தான் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடாவை தடுத்து தடுக்கிறதுக்கு வந்து மொபைல் கோர்ட்டுங்கிற அந்த விஷயம் கொண்டு வந்திருக்கோம், கேட்டிருக்கோம், கோரிக்கை வச்சுருக்கோம். அடுத்தது நம்ம வேட்பாளர்கள் அந்த பட்டியல் பார்த்திங்கன்னா வாக்குப்பெட்டியில் வந்து அகர வரிசையில் வேட்பாளருங்கிற அடையாளத்தில் மட்டுமே அகர வரிசையில் வரணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா நோட்டாங்கிற அந்த இது வந்து ரிமூவ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கோங்க. எதுக்குன்னு கேட்டால் ஒவ்வொரு தேர்தல் களத்துலேயும் குறைந்தது ஐந்தாயிரம் வாக்குகள் வந்து வீணாக அந்த நோட்டாக்கு போகுது. அது ஒவ்வொரு சுயேட்சை வேட்பாளர்களும் அதனால் வந்து எங்களை மாதிரி சிறிய கட்சி வேட்பாளர்களும் அதனால் பாதிக்கப்படுறோம். என்னன்னு கேட்டால் அவங்க முக்கியமாக பெரிய கட்சிகள் சின்னத்தின் மூலியமாக வெற்றி பெறுது. ஓட்டு புது வாக்காளர்கள் வரவங்களும் அந்த நோட்டாக்கு வாக்கு செலுத்தும் போது எங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது வந்து அது மறுக்கப்படுது. இதை நோக்கமே முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு களத்துலையுமே ஒவ்வொரு தேர்தல் களத்துலையும் சுயேட்சை வேட்பாளர்கள் வருவாங்க. ஏன்னா நானே ஆரம்பத்தில் ஒரு சுயேட்சை வேட்பாளராக வந்தேன். இருப்பினும் நம்ம இப்போ ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கோம்.
இருந்தாலும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் களம் வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு தேர்தல் களத்தை உருவாக்கி கொடுத்தோங்கிற ஒரு விஷயமும், வேட்பாளரை அறிந்து வாக்களிக்கும் முறையும் ஒரு வருங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் முன்னெடுப்பாக செஞ்சுருக்கோம்.
இவ்வளோ செஞ்சு இவ்வளோ கோரிக்கை வச்சுருக்கீங்க, இது தேர்தல் கமிஷன் சைஸ் ஆகிக்குமா?
அண்ட் நூறு சதவீதம் வந்து அர்ச்சனா பட்நாயக் அவங்க வந்து தெளிவாக சொன்னாங்க, இதை வந்து நாங்கள் டெல்லிக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறோம், இது சம்மந்தமான அடுத்த கட்ட நகர்வு வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும், நீங்கள் தைரியமாக போங்கன்னு சொல்லி தான் அமைச்சிருக்காங்க.
சரி, இப்போ வந்து நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா மொபைல்லையும் ஒரு இன்ப அதிர்ச்சி மாதிரி ஐயாயிரரூவா மக்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓட்டுக்கு கொடுத்த நோட்டா இல்லை மக்களுக்கு கொடுத்த நோட்டா?
இது தேர்தல் நாள் அறிவிக்கிறதுக்கு இன்னும் சிறிது காலம்தான் இருக்குங்கிறதுனால நேரடியாக மக்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். அது வாக்காளர்களை கவரக்கூடும் வகையில் தமிழக முதல்வர் வந்து ஒரு அன்பு பரிசு வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து தேர்தலுக்கு முற்றிலும் புறமான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து அவர்கள் பெயரை பயன்படுத்தி ஒவ்வொரு நற்காரியம் செய்யும் போதும், புகைப்படத்தை பயன்படுத்தி செய்யும் போதும், தேர்தல் களத்துக்குள்ளே வந்து அவங்க வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இதுவே ஒரு நெகட்டிவிட்டியாக வச்சு அவங்களுடைய வேட்புமனுவையே தள்ளுபடி பண்ணலாங்கிறது வந்து தமிழக முதல்வர் கனவு கவனத்திற்கு சொல்கிறதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இந்த முன்னெடுப்பு இந்த சின்னங்கள் முடக்குவதற்கு காரணமே என்னன்னு கேட்டால், சப்போஸ் நம்ம தமிழக முதல்வரே வந்து சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடக்கு தயாராக இருப்பாரா? ஏன்னா எவ்வளவோ மக்கள் பணிகள் செய்யக்கூடிய எங்களை மாதிரி ஆட்கள் நாங்களே வந்து இந்த அளவுக்கு போராடுறோம். ஒரு சின்னத்தை மட்டுமே நம்பி இவ்வளோ காலம் அரசியல் பண்ணக்கூடிய நிலையை வந்து முற்றிலும் ஒழிக்கிறதுக்காகவே இந்த முயற்சி செய்கிறோம். இந்த அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாலும் மக்களுடைய எண்ணம்ங்கிறது அந்த தேர்தல் நாளுக்கு முந்தினத்த நாள் வரைக்கும் யார் அதிகப்படியான பணம் கொடுப்பாங்க, அதை அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து கட்சிக்காரங்க போய் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அப்படி இல்லை, மக்களே வந்து பணம் வாங்குற அளவுக்கு அப்கிரேட் ஆகியிருக்காங்க. இதையே நாங்கள் மொபைல் கோர்ட்டில் மக்களே வந்து பணம் வாங்கினாலும் சரி, அவர்கள் பிடிபடும் பட்சத்தில் அந்த மொபைல் கோர்ட்டில் நேரடியாக கொண்டு போய் சேர்த்தி அவர்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் அபராதம், பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு சிறைங்க, பிணையில்லா சிறை, அது வந்து வழங்கணும்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்துருக்கோம். இவர் செய்கிறதும் ஒரு முற்றிலும் தவறான விஷயம்தான்.
கண்டிப்பாக நீங்கள் உங்களோட தேர்தல் சீர்திருத்தம், தேர்தல் நடத்தையுடைய விழிப்புணர்வு இதெல்லாம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.